இயற்பியல் மேதையான திரு சர் சி வி ராமன் அவர்கள் ஒரு சமயத்தில் தன் ஆராய்ச்சி பணிகளுக்கு உதவியாக இருக்க நன்றாக இயற்பியல் படித்த ஒருவர் வேண்டுமென விளம்பரம் கொடுத்திருந்தார். பல பேர் நான் நீ என்று போட்டி போட்டனர். சர் சி வி ராமனுக்கோ யாரும் திருப்தியாக படவில்லை. கடைசியாக ஒரு நாள் இருவர் வந்தனர். இருவரும் எம்எஸ்சி இயற்பியல் படித்தவர்கள். முதல் நபரை வரச் சொன்னார். அவரிடம் சில வினாக்கள் கேட்டார். ஐந்து வினாக்களுக்கு நான்கு பதில் மட்டும் அவர் கிட்டத்தட்ட சரியாக சொன்னார். இரண்டாம் நபரை அழைத்து வேறு ஐந்து கேள்விகளை கேட்டார். இரண்டு கேள்விகளுக்கு ஓரளவு பதில் சொன்னான். மற்ற மூன்று வினாக்களுக்கு பதில் சொல்லவில்லை. ராமன் அவர்கள் சற்று யோசித்து இரண்டாம் நபரை பார்த்து உங்களுக்கு வேலை இல்லை என்று சொன்னார். முதல் நபரை பார்த்து இன்னும் நன்றாக படித்து கொண்டு ஒரு வாரம் கழித்து வருமாறு சொல்லி இருவரையும் அனுப்பி வைத்தார். வாசற்படியை தாண்டி இருவரும் சென்றபொழுது இரண்டாம் நபர் மட்டும் குனிந்து எதையோ செய்து கொண்டிருந்தார். இதை கவனித்த ராமன் வாசலுக்கு வந்து பார்த்தார். கீழே விழுந்திருந்த குண்டூசிகளை எல்லாம் பொறுக்கி ஓரமாக வைத்து கொண்டிருந்தார். குண்டூசிகளை ஒழுங்காக ஓரத்தில் அடுக்கி வைத்து சென்றபோது சர் சி வி ராமன் அவர்கள் அந்த இரண்டாம் நபரை அழைத்து, தம்பி, உனக்கு வேலை இல்லை என்று சொன்னபோது சிதறியிருந்த குண்டூசிகளை ஒழுங்காக அடுக்கி வைத்த உன் ஒழுக்கம் எனக்கு பிடித்திருக்கிறது. இயற்பியல் தெரியவில்லை என்றால் கற்றுத்தரலாம். ஒழுக்கம் இல்லை என்றால் எல்லாமே வீணாகிவிடும். உனக்கு கண்டிப்பாக வேலை தருகிறேன். இப்பொழுதே ஆராய்ச்சி சாலைக்கு செல்லுங்கள் என்றார். ஒரு வாரம் கழித்து வந்த முதல் நபருக்கோ வேலை இல்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டார் சர் சி வி ராமன் அவர்கள். முதல் நபருக்கு ஒன்றுமே புரியவில்லை. வேலை கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்து புகழ் பெற்றார் இரண்டாம் நபர். எப்படி ஒரு பொறாமை உடையவனிடத்துல செல்வம் எப்படி தங்காதோ அதே மாதிரி இந்த ஒழுக்கம் இல்லாதவங்கள்ட்ட எங்கே போனாலும் ரொம்ப அந்த ஹெட் வெயிட் தான் இருக்கும். படித்தோன்ற திமிரு இருக்கும். எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் காமிக்க முடியாது பாருங்கள். அதனால் டிசிப்ளின்ங்கிறது வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் தேவைப்படுற ஒன்று. அதை வந்து நம்ம மூடி வச்சுட்டு நமக்குள்ளே இருந்தாலும் அதை மூடி வச்சுட்டு அதை காமிக்காமல் மெத்தனமாக இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி சில நேரங்களில் அது நம்ம என்ன தான் திறமையாக இருந்தாலும் நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் தோல்வியை கொடுக்கும். அதற்காக எல்லா இடங்களிலும் தாழ்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. சில இடங்களில் நமக்கு வெற்றி காத்திருக்கும் போது கொஞ்சம் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்வது நமக்கு மேலும் சிறப்பை தரும்.